இன்றைய இன்றைய அளவிலும் வந்து இந்த பாண்டியர்களுடைய வாரிசு தான் வந்து கடவுளா வந்து உலக நாடுகளில் இருக்கிற லெமுரிய கண்டம் ஆகட்டும், மற்ற கனடா மற்ற பகுதிகளாகட்டும், இல்லை சைனாவாகட்டும், இங்கே எல்லாமே வந்து கடவுளா இன்றளவும் கொண்டாடிட்டு இருக்கிறது. அந்த வரலாற்று ரீதியாக வந்து அந்த மக்களை வாழ வச்சதுனாலையும் அறத்தின்பால் நின்றதுனாலையும் மட்டும்தான் இதை வந்து சாத்தியக்கூறா இருக்குங்கிறத நான் உண்மையை உங்களுக்கு சொல்றேன். நான் இதுல இந்த வீடியோவில் அது வந்து முழுக்க முழுக்க உண்மை. அப்படி இருக்கிற ஒரு சமூகத்தை வந்து ஒரு குறிப்பிட்ட இடத்துக்குள்ள அடைச்சி அவங்கள வந்து ஒடுக்க பாக்குறது. ஏன்னா அவங்களுடைய மனப்பான்மையை நீங்க மாத்துறீங்க. மாத்தும் போது எந்த கண்டிஷன்ல மாத்துறீங்கன்னா, நீங்க வந்து அட்டவணை பிரிவுல தான் இருக்கீங்க, நீங்க வந்துட்டு தாழ்ந்தவங்க அப்படி அந்த மக்களுடைய மனதோடைய உளவியலை வந்து ஆஹ் இன்றைய இருக்கக்கூடிய யாரோ ஒருத்தர் லாபம் அடைகிறதுக்காக இந்த ஒட்டுமொத்த தேவேந்திர மக்களையும் வந்து அவங்க வீழ்த்தறதுக்காகவே இந்த கட்டமைப்பை உருவாக்குறாங்க. ஏன்னா இது எல்லாமே வந்து ஒரு சில காலகட்டங்களுக்கு வந்து தான் மட்டும்தான் நீங்க வந்து செய்ய முடியுமே தவிர மற்ற எல்லாத்துக்கும் செய்ய முடியாது. இந்த பிரபஞ்சம் உங்களை பார்த்து கொண்டுதான் இருக்கிறது. அந்த பிரபஞ்சத்தை வழிநடத்துகிறது தான் இந்திரன். அந்த இந்திரன் ஒரு அளவுக்கு தான் உங்களுக்கு வந்து டைம் கொடுப்பாரு. அதுக்கு மேல போச்சு அப்படின்னா இந்த உலகம் நிறைய அழிவுகளை சந்திக்க நேரிடும். இது வந்து முற்றிலும் உண்மை, வரலாற்று உண்மை. இது யாரெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு அந்த மக்களுக்கான தேவை என்னவோ அதை வச்சு புரிஞ்சு விரைவில் வந்து அவங்களுடைய கோரிக்கைகள்லாம் நிறைவேற்றுறீங்க அப்படின்னா அவங்க கண்டிப்பா அந்த மக்களாலையும் அந்த கடவுளாலையும் வாழ்த்தப்படுவார்கள். இல்லைன்னா அந்த இயற்கையே வந்து உங்களை அழிக்கக்கூடிய சூழலும் ஏற்படும். இப்ப சில ஆண்டுகளா நீங்க பார்க்கலாம், திருச்செந்தூர் முருகன் கோயில் இருக்கு. அந்த முருகன் கோயில்ல கடல் வந்து இருநூறு அடி ஆழத்துக்கு வந்து உள்வாங்கும், உள்வாங்கிட்டு திரும்ப வரும். நம்ம உள்வாங்கிட்டு வரும்போது அந்த கோயிலுடைய நிலைப்பாடு இன்ன வரைக்கும் எந்த ஒரு அசைவோ இல்ல வந்து மற்ற எந்த விதமான ஒரு அழிவோ ஏற்படல. இது எல்லாமே எதுக்காக உணர்த்துது அப்படின்னா, பிரபஞ்சம் வந்து உணர்த்துது. அந்த ஆட்சியாளர்களையும் சரிதான், ஆதிக்கவாதிகளையும் சரிதான், அந்த ஒரு அதிகாரத்துல இருக்கிற கூடியவங்களும் சரிதான், இவங்களுக்கெல்லாம் வந்து ஒரு எச்சரிக்கை வார்னிங் தான் விடுது. சரிங்களா? இந்திரனுடைய அந்த வரலாறு எல்லாம் மறைக்கப்பட்டது. இந்த மறைக்கப்பட்ட வரலாறுகளோட பின்னணியில இன்னும் நிறைய விஷயங்கள்லாம் வருது. இதுல வந்து என்னென்ன சொல்ல போனீங்கன்னா, இப்ப பெண் தெய்வங்கள்லாம் வந்து கும்பிட்றாங்க. சிவன், பார்வதி, பார்வதி அந்த பார்வதிக்கு வந்து சக்திங்கிற ஒரு உருவம் கொடுக்குறாங்க. அவங்கள வந்து ஏழு கன்னிமார்கள் கொடுக்குறாங்க. இப்ப அதுவே எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, நம்ம திருச்சியில இருக்கிற பள்ளக்குழுமாய், பள்ளக்குழுமாயிங்கிறது ஒரு அந்த பள்ளர் சமூகத்துல இருக்க வந்த இந்த இந்திரன் வழி வந்த ஒரு பெண் தான். அந்த பெண்ணை வந்து தெய்வமா அன்றைக்கே மாறி இருந்ததுனால அந்த பள்ளக்குழுமாயின்னு கூப்பிடுறாங்க. இந்த பள்ளக்குழுமாயிங்கிறது வந்து எதுக்காக வந்தது அப்படின்னா, அது ஏழு கன்னிமார்கள். இந்த ஏழு கன்னிமார்களும் ஆற்றங்கரை ஓரத்துல அவங்க விளையாடி கொண்டிருக்கும் போது அதுல ஒரு நங்கை வந்து ஆட்டோட அடிச்சு செஞ்சுட்டாங்க. அதுல வந்துட்டு இந்த ஏழு கன்னிமார்களும் அங்க இருந்ததுனால அதுல இந்த ஏழு கன்னிமார்களுடைய அந்த மறு உருவம் தான் மாரியம்மன். மாரியம்மன் வந்து மலையை வந்து மலைக்கடவுளா இருக்கிறது. அந்த மலையை வந்து கொண்டு வர்றதுனால அது வந்து மாரி அம்மன். அப்ப அந்த அம்மனை வந்து பெண் தெய்வமா வர்றதுக்கு வழி வந்துன்னா இந்த தேவேந்திர வேளாத்த சமூகத்துல இருக்கக்கூடிய அந்த பெண்கள் தான் அப்படிங்கறத ஆணித்தரமா அடிச்சு நாங்க சொல்ல முடியும். இதே மாதிரி சக்தியா இருக்கட்டும், இல்ல பார்வதியா இருக்கட்டும், இல்ல காளியா இருக்கட்டும், அதே மாதிரி துர்கை அம்மனா இருக்கட்டும், இது எல்லாமே இந்திரன், அந்த இந்திரன் வழி வந்த தெய்வங்கள் தான். இவங்க எல்லாமே வந்து தேவேந்திர வேளாளர் சமூகத்துக்கு உடைய முன்னோர்கள் தான். இந்த முன்னோர்களை தான் நீங்க வந்து தெய்வமா கொண்டாடுறீங்க. அவங்களுக்கு வந்து மாலை அணிகிறீங்க, நடைபயணம் போறீங்க, பால் குடம் எடுக்கிறீங்க, இவ்வளவும் நீங்க செஞ்சுட்டு ஆனா திரும்ப வந்து இந்த மக்களையே வந்து ஒரு குறிப்பிட்ட அந்த பட்டியல் பிரிவுல மட்டும் நீங்க சேர்த்து இவங்க எஸ்சிங்கிறீங்க, அவங்க வந்துட்டு தாழ்த்தப்பட்டவங்கிறீங்க, அவங்க கூட வந்து எதுவும் செய்யக்கூடாதுங்கிறீங்க. இதெல்லாம் எந்த மாதிரியான ஒரு உளவியலா இருக்குதுன்னு நீங்களே வந்து புரிஞ்சுக்கங்க பொதுமக்கள். நீங்க வந்துட்டு எங்களை நீங்க எஸ்சின்னு நீங்க வந்து அடையாளப்படுத்துனீங்கன்னா அப்ப அந்த கடவுளையே வந்து நீ கும்பிடுறல்ல, அப்ப நீ அந்த எஸ்சி சாமியை வந்து நீ எதுக்கு கும்பிடுற நீ? அப்ப அதையும் நீ கும்பிடாம இருக்கணும்ல. அப்ப உனக்கு தெய்வம் மட்டும் வந்து அது வேறு மாதிரி தெரியுது. அந்த தெய்வம் வந்து இந்த சமூகத்துடைய தெய்வம் தான் தெய்வம் தாங்கிறத நீ வந்து புரிஞ்சுக்காம பேசுறப்ப, அப்ப அந்த சாமி எஸ்சினா அப்ப நான் எதையும் எஸ்சின்னு தானே கூப்பிடுறேன், அப்ப அந்த சாமி எஸ்சியா தானே இருக்கும். அது நீ எந்த லாஜிக்ல இருந்து நீ பேசுறாங்கிறத நீயே புரிஞ்சுக்க ஃபர்ஸ்ட். அப்ப இந்த மக்கள் நீங்க என்ன பண்ணணும், இப்படியெல்லாம் வரலாறு இருக்குங்கிறத ஃபர்ஸ்ட் நீங்க வந்து தெரிஞ்சுக்கணும். இந்த சமூக மக்கள் வந்து தெரிஞ்சுக்கணும்.